யாருக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பை இந்த மண்ணிலே விதைக்கக்கூடிய விதையை, யாருக்குமே கிடைக்கக்கூடியாத ஒரு விதையை இத்தனை நாட்களாக தேடிக்கொண்டிருந்தோம். அதுவும் எங்களுக்கு இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பமாக எங்களுக்கெல்லாம் ஒரு இரு மாதங்களுக்கு முன்பாகவே எங்களுக்கு அந்த நிகழ்வை சொன்னார்கள். இப்படி ஒரு வேட்பாளரை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன், தம்பிகளே நீங்கள் அமைதியாக இருங்கள். நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் உள்ள நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் எங்களுக்கு அறிவிப்பு, அதாவது நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்களை அறிவித்து விட்டார்கள். ஒரு ஒரு தொகுதியை தவிர. அந்த ஒரு தொகுதி கிருஷ்ணகிரி தொகுதி. எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பயம் கலந்த தயக்கம் தான். என்னவாக இருக்கும்? எல்லோரும் கேட்கிறார்கள், எங்கே கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற வேட்பாளர், எங்கே கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற வேட்பாளர்? எங்களுக்கு மாவட்ட மண்டல செயலாளரிடம் கேட்டாலும் பதில் இல்லை. எங்கள் அருமை தம்பியான இளைஞர் பாசறை மாவட்ட இளைஞர் பாசறை பொறுப்பாளர்கிட்ட கேட்டாலும் பதில் இல்லை. அண்ணா அமைதியா இருங்க, அண்ணா அமைதியா இருங்க. என்னங்க சீமான் சொல்ற மாதிரி நீங்க எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்கன்னா ஏங்க எங்களை கேட்டுட்டு இருக்கிறாங்க. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் யாருன்னு எங்களை கேட்டு குறைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நாங்க யாருக்கு பதில் சொல்ல முடியும்? கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ ஒரு மாசம் இரு, அமைதியா இரு. ஏன் எல்லாத்துக்கும் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு மட்டும் சொல்ல, நாங்க வேற துண்டறிக்கை அடிக்கணும், பிரச்சாரம் பண்ணணும், நாங்க வேட்பாளரை அறிமுகப்படுத்துறோம். இந்த டென்ஷன் நாங்க ஒரு ஒரு தொகுதியும் கிருஷ்ணகிரியில, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு தொகுதியில இருக்கிற எல்லா வேட்பாளருங்க, எல்லா தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் எங்களுக்கு இந்த கஷ்டம் இருந்தது. நாங்க நினைச்சோம், எப்படி நினைச்சோம்னா, எங்க பொறுப்பாளர்களை யாரையாவது ஒருத்தர் இறக்கி விட்டு தம்பி போய் வேலை செய்யடா அப்படின்னு வாங்களே என்னவோ நினைச்சோம். ஆனா தமிழ்நாட்டிலே யாருக்கும் கிடைக்காத ஒரு முதல் விதை எங்கள் மண்ணிற்கு இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு கிடைச்சதுன்னா அதனுடைய பெருமை எங்களுக்கு சேரும், இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கு சேரும். வரலாற்று புதல்வி எங்களுக்கு கட்சி செந்தமிழன் சீமான் மூலியமா நான் இந்த ஒரு அரிய வாய்ப்பை உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றதுல ஃபர்ஸ்ட் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்கான கடமையும் படுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, வனக்காவலன் என் தலைவன் இனக்காவலன், என் தலைவன் இனக்காவலன், எங்களுக்கு கிடைச்ச ஒரு வனக்காவலன். யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது எங்கள் இனக்காவலனை. எங்கள் இனக்காவலனை இந்த உலகத்துல யாராலையும் மறக்க முடியாது. இந்த தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கேட்பார்கள், இனக்காவலன் இனக்காவலன் என்ன பேசுகிறீர்களே, யார் அவர் இனக்காவலன்? டேய் முட்டாள் பசங்களே, தமிழ்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குதுன்னா அந்த தமிழ்னு சொல்லி சொல்ற ஒரு வார்த்தைக்கு உலகத்துல எத்தனை லைப்ரரியில போய் தேடுவீங்க? எத்தனை லைப்ரரியில போய் தேட்ட தேடினாலும் அது முதல் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை பாதுகாக்கிறதுக்கு காலங்காலமா கஷ்டப்பட்டு வந்து நின்ற ஒரே ஒரு ஆள் கொஞ்சம் நஞ்ச காலம் இல்ல, தன் ஆயில பிள்ளை பருவத்திலிருந்து தொடங்கி அந்த மொழிக்காகவே உயிரை தீர்த்து அதற்காக பல்லாயிரக்கணக்கான உயிர்களை நீத்தும் அந்த மொழிக்காக போராடி இன்னைக்கு வெற்றி வாகை சூடி இருக்கிறார். அவர் வேணா இருந்திருக்கலாம், அவர் கொண்ட லட்சியங்கள் எங்கேயுமே இழக்கல. எங்கேயாவது இருந்திருக்குன்னு சொன்னா என்ன போன்ற விதைகள்லாம் இங்க முளைச்சிருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா நாங்க சின்ன வயசுல இருந்தே அவர் கூட அவருடைய படிப்பை படிச்சு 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 வந்தவங்க. ஆனா நீங்க அதனுடைய வரலாறு சின்ன பசங்க இளைய பசங்க புத்தகத்துல படிச்சிருப்பீங்க. நாங்க புத்தகத்துல படிக்கல கண்ணா, நாங்க நேரடியா போய் பார்த்தோம், நேரடியாவே களத்துல நின்னோம். அவர் இறந்த வரலாற்றை நாங்க நேரடியா பார்த்தோம். அந்த மாதிரியான ஒரு வரலாற்றை நாங்க வாழ்ந்து வந்தோம். அவரு எப்படி எங்க தமிழுக்கு இனக்காவலர், அவர்தான் போராடினார். எங்க தமிழுக்கு கடைசி வரையிலுமே போராடினார். இன்னைக்கும் இனக்காவலன் பிரபாகரன், மேதகவி பிரபாகரன்னா அத யாராலையும் மாற்ற முடியாது. அப்படி ஒரு தலைவனுக்கு பிறகு இந்த மூணு நாலு மாநிலங்களுக்கு நடுவுல சிம்ம சொப்பனமா ஒரு சிங்கம், சிம்ம சொப்பனமா ஒரு சிங்கம் உருவாகி எனக்கு நம்ம மூணு மாநிலத்துக்கு நடுவுல ஏன் அது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு பெயரா வழங்கினது அது எங்கள் ஐயா வனக்காவலன் வீரப்பனார். அவரை சூழ்ச்சி செஞ்சு கொன்னாங்க அப்படின்றதுதான் வரலாறு. ஆனா நிறைய பேத்துக்கு தெரியாது எப்படி கொன்னாங்கன்னு சொல்லிட்டு. அவரை நேரடியா கொல்லவும் முடியாது. ஏன்னு கேளுங்க, அவரு பிறவியும் அப்படிதான், அவர் இறப்பும் அப்படிதான். யாரால கிட்ட போயெல்லாம் அவரை பண்ண முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு மாயாவி எங்கள் தலைவர் வனக்காவலன். வனக்காவலனை பத்தி பேசணும்னா எனக்கு பேசுறதுக்கு இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் கொடுத்த அந்த ஒரு விதை எனக்கு எங்களுக்கெல்லாம் காலங்காலம் தொட்டும். நாங்க இவ்வளவு காலம் வந்து எங்க இருக்காங்க என்னன்னே நம்ம தெரிஞ்சிக்க முடியாத ஒரு இடத்துல இருந்தோம். இன்னைக்கு அந்த விதை அவங்கள எங்களுக்கு கொண்டாந்து கொடுத்து எங்க முன்னாடி நிக்க வச்சு நாங்க பிரச்சாரம் பண்ணி நாங்க கொண்டாடி நாங்க எங்க மக்களுக்கெல்லாம் சொல்லி இன்னைக்கு அறிவிக்கிறோம்னா எங்களுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம், எவ்வளவு பெரிய பெருமை, அது எவ்வளவு பெரிய போற்றுதலுக்குரியான விஷயம் அது. எங்களுக்கு இதுவே பெரிய மகிழ்ச்சி தான். இந்த நாடாளுமன்ற தொகுதி, இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில நாங்க வென்றாலும் சரிதான், தோற்றாலும் சரிதான், அதனுடைய புகழ் எங்களுக்கு மட்டும் தான் சேரும், வேற யாருக்கும் சேராது. ஏன்னு கேட்டீங்கன்னா வரலாற்றிலே இப்படி ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்தி இந்த மாதிரி பிரச்சாரம் செஞ்சு அவங்களுக்காக போராடி நாங்க இன்னைக்கு நாலு பேர் அஞ்சு பேரா விதையா முளைச்சவங்க இன்னைக்கு நாற்பது பேர் தயாரா நின்று இன்னைக்கு போர்க்களமா நின்று நாங்க போராடுறோம்னா அதுக்கு காரணம் எங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு வரப்பிரசாதமான ஒரு வேட்பாளர் தான். அந்த வேட்பாளரை பத்தி பேசணும்னு நினைச்சா நாங்க மணிக்கணக்கா பேசலாம், நேரம் மிகவும் குறைவா இருக்குது. அதனால என்னோட இந்த உரையை இதோட நிறுத்திக்கலாம்னு முடிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற என்னுடைய தளி தொகுதி சட்டமன்ற உட்பட்டு இங்க வருகை தந்திருக்கின்ற அத்தனை பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்தியா சுதந்திரம் பெற்று பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் இந்த தேர்தல் சந்திக்கிறோம். இந்த பதினெட்டாவது தேர்தலை என்ன மாற்றம் வந்திருக்கிறது? ஒன்றுமே இல்லை. மேலிடத்திலே காங்கிரஸ் இல்லைன்னா பிஜேபி, அதை தவிர வேற மாற்று கட்சி இருக்கா? இல்ல. அந்த நோக்கிதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் எங்களை தங்கை வித்யா வீரப்பனை இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து இங்கே வெற்றி பெறுவோம் என்று கூறுகிறார். ஏனென்றால் இது போல வேட்பாளரை நாம் கிருஷ்ணகிரி தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறது நம்முடைய கிருஷ்ணகிரி தொகுதியின் பெருமை. அதே மாநிலங்களில் அதிமுக திமுக இந்த ரெண்டை தவிர வேற ஏதாவது கட்சி ஆழ்ந்திருக்கா? இல்லை. இந்த ஐம்பது ஆண்டு காலத்திலே இந்த ரெண்டு கட்சி மட்டும்தான் ஆழ்ந்து கொண்டிருக்கு. ஆனா மாற்றம் என்ன? பொதுமக்களுடைய மாற்றம், மாற்றம் தான் தேவை. அதுக்காக தான் மாற்றத்திலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டிலே மாற்றம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த பகுதியிலே கன்னடர்களும் தெலுங்கர்களும் அதிகமாக உள்ள பகுதி. நாம் தமிழர் கட்சி என்றால் இங்க தமிழர்களுக்கு மட்டும்தான் என்ற மொழி சொல்கிறார்கள். அல்ல, எங்க எப்போதுமே எங்கள் அண்ணன் தெலுங்கர்களுக்கு கன்னடர்களுக்கு எதிரான கட்சி என்று எங்காவது சொன்னதுண்டா? இல்லை. அதனால் இங்க கூடியிருக்கின்ற அங்கங்க பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து தெலுங்கு சொந்தங்களுக்கு யுகாதி வாழ்த்துக்கள். அந்தரிக்கு யுகாதி சுபாகாஞ்சலும். அதுபோல நான் இங்க தெலுங்கு கன்னடா என்று வேற்றுமை இல்லை, இது அரசியல் அடிப்படை மாற்றம். அதே போல இந்த தேன்கனி கோலை மாற்ற வேண்டியது நிறைய இருக்கு, அடிக்கிட்ட போலாம், ஆனா நேரம் இல்லை. என்னால் மாநில பொறுப்பாளர்கள் இங்கு இருக்கிறார்கள், அவர் பேச வேண்டும். ஏனென்றால் மாற்றம் என்பது நம்முடைய ஒவ்வொரு மனிதனுடைய மாற்றம், அதான் மாற்றம். மாற்றம் வந்தால் மட்டும்தான் அரசியலிலே நாம் ஏதாவது சாதிக்க முடியும். ஏன் இந்த தேன்கனி கோட்டையை நம்ம கூடியிருக்கின்ற இந்த இடத்திலே பின்னாடி பார்த்தோம் என்ற சாக்கடை அழைத்துக் கொண்டிருக்கிறது. இதுவரை இந்த பேரூராட்சியோ என்னுடைய தலைவரோ எம்எல்ஏயோ எதுவுமே பண்ணல. அதான் உண்மை. அங்க போன நாத்தம் அடிக்குது, நீங்க பாருங்க, அந்த நாத்தத்தை கிளீன் பண்ண முடியல, எப்படி நாட்டை காப்பாத்துவாங்க? அத போல நம்மளுடைய இந்த நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் தங்கச்சி வித்யா வீரப்பனுடைய வெற்றி பெறுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதை இந்த தெல் தொகுதியிலிருந்து மாற்றம் வரட்டும். மாற்றம் இந்த தொழி தொகுதி இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த தமிழ்நாட்டில் இந்த நம்முடைய தங்கை வித்யா வீரப்பன் டெல்லியிலே அவங்களுடைய ஒலி ஒலிக்கட்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல நேரம் இல்லாத காரணத்தினால் அனைவருக்கும் நன்றி.